நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் அகத்தில் பட்டதை முகத்துக்கு நேரா டக்குன்னு பேசக்கூடிய தைரியம் படைச்ச viruchiga ராசியில் பிறந்த நண்பர்களே, யாராக இருந்தாலும் எந்த விதமான அதிகாரத்தில் இருந்தாலும் தப்புன்னா தப்புன்னு சுட்டி காட்டக்கூடிய தைரியம் படைத்தவர்கள் நீங்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு கடவுள் துணையாக நிற்கப் போகிறார். ஆமாங்க, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய பெரிய துரோகங்கள், பெரிய பெரிய சூழ்ச்சிகளால மாட்டி சிக்கி தவித்துக் கொண்டிருந்தால் நீங்கள் சீரிப்பாயும் தருணம் இது. ஆமாங்க, பல வழிகள்ல, அதுவும் குறிப்பிட்டு ஒரு 5 வழிகள்ல உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான உரிமையும் பங்கும் வாய்ப்பும் பதவியும் கண்டிப்பா கிடைக்க போகிறது. பணம் முதல் பாசம் வரை சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போது. காரணம் கேது பகவானுடைய நட்சத்திர பெயர்ச்சி. ஸோ அதை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல viruchiga ராசியில பிறந்த உங்களுக்கு குரு பகவானுடைய வக்ர பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்கல என்ன சேனல்ல போய் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்திலேயே ஒரு ஆல் ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணிச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். viruchiga ராசியில் பிறந்த நண்பர்களே, ஞானக்காரகன் மோட்சக்காரகன் என்று சொல்லக்கூடிய கேது பகவான் உங்களுடைய viruchiga ராசியில் தான் உச்சம் அடைவார். உங்களுக்கு மட்டும் நல்லது செய்யக்கூடிய ஒரு கிரகம்னா அது கேது பகவான் தாங்க. மற்ற எல்லா ராசிக்காரர்களுக்கு கெடுதல் பண்ணா உங்களுக்கு மட்டும் நல்லது பண்ணுவார். காரணம், உங்களுடைய ராசியில உச்சம் அடைவார் கேது பகவான். அது மட்டுமல்லாமல் rahu உங்களுடைய ராசியில தான் உச்சம் அடைவார். ஸோ அப்படிப்பட்ட அந்த கேது உங்களுடைய விருச்சகத்திற்கு 11ஆம் இடான கன்னியில இருக்கிறார். இப்போது அஸ்த நட்சத்திரத்துல பயணித்துக் கொண்டிருக்கக்கூடியவர் அதற்கடுத்து உத்தர நட்சத்திரத்துக்கு அடியெடுத்து வைக்க போறாரு இந்த வருஷம். அஸ்த nachathiram அப்படின்றது சந்திரபகவானுக்குரிய nachathiram. ஸோ சந்திரன் உங்களுடைய viruchiga ராசியை பொறுத்தவரை 9ஆம் வீடான கடகத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். 9ஆம் வீடுன்றது பாக்கியஸ்தானம். ஸோ இதுவரை உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்களை கிடைக்க விடாமல் தடுத்து கொண்டிருந்தால், அதை கொடுக்குவதற்குண்டான வாய்ப்பு இல்லாமல் இருந்தால் இந்த கேது பகவான். ஆனா இப்போ அந்த தடை விலகுது. கண்டிப்பா திருமண பாக்கியம் முதல்ல நடக்கும், குழந்தை பாக்கியம் அடுத்து கிடைக்கும். கண்டிப்பா அந்த திருமணத்திற்கும் குழந்தை பாக்கியம் பெறுதலையும் என்னென்ன சிக்கல்கள், என்னென்ன தடைகள், என்னென்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அது சரியாகும். ஸோ இதற்கடுத்து பிரிந்த கணவனை ஒன்று சேருவதற்கும் திருமண வாழ்க்கையில ஏற்பட்ட குழப்பமும் பிரச்சனையும் சரியாவதற்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமா இருக்கு. இரண்டாவது, கண்டிப்பா பதவி கிடைக்கும். ஆமாங்க, அரசாங்க வேலைக்கு எதிர்பார்த்தவங்க, ஒரு அரசியல் சம்பந்தப்பட்ட பதவி எதிர்பார்க்கிறவங்க, ஒரு கம்பெனியில முக்கியமான பொறுப்பை எதிர்பார்க்கிறவங்க, ப்ரொமோஷன் எதிர்பார்க்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் அடுத்த கட்ட ஒரு நிலைப்பாடு கிடைக்க போகுது. கம்பெனியில் வேலை பார்க்குறீங்களா, ஒரு மேனேஜர், அதுக்கடுத்த ஒரு டீம் லீடர் அப்படின்ற பெரிய லெவலுக்கு நீங்கள் அடியெடுத்து வைக்க போறீங்க. அப்படிப்பட்ட அந்த பதவிகள் கிடைக்கும். அதுக்கு தடையாக முட்டுக்கட்டையாக இருந்தவர்கள் அவர்களே இப்பொழுது உங்களுக்கு வழிவிட்டு விலகுவார்கள்.
ஸோ எதிர்பார்த்த மாதிரி அந்த இடத்துல பதவி கிடைச்சிடும். அதே போல சமூக சேவை தொண்டு செய்யக்கூடிய இடங்கள்ல ஒரு முக்கியமான பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதன் ரீதியாக உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்க போகுது. இதுவரை தொழிலாளியாக இருந்து கஷ்டப்பட்டு கொண்டிருந்த viruchiga ராசியில பிறந்த நீங்க இனி முதலாளியாக மாறுவீர்கள், உருவெடுப்பீர்கள். அதுக்கு வாய்ப்பு உண்டு. புதியதொரு பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதுல இருந்தா மாற்று கருத்தம் இல்லை. இதற்கடுத்து பட்டம். கண்டிப்பா viruchiga ராசியில பிறந்த மாணவர்கள் ஏதோ அரியர் வைத்திருந்தா, படிப்புல தடை இருந்தா அந்த தடை விலகி அரியர்லாம் சரி பண்ணி அந்த பட்டத்தை வாங்கிருவீங்க, அந்த டிகிரியை முடிச்சிருவீங்க. இது போக நீங்க எந்த வயசுல இருந்தாலும் சரி, இந்த வயசுல கூட ஏதாவது ஒரு புதுசா ஒரு விஷயத்தை கத்துக்குவீங்க. தொழிலுக்காகவோ வேலைக்காகவோ படிக்க வேண்டிய தருணம் இது. ஒரு அரசாங்க வேலைக்காக கூட இருக்கலாம். அதனால புதுசா நீங்க படிக்க ஆரம்பிப்பீங்க. அது உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். இதற்கடுத்து நான்காவது, கண்டிப்பா பணம் சம்பந்தமான விஷயங்கள். ஏன்னா 11ல இருக்கக்கூடிய ketu பகவான். ஸோ பண வரவுக்குண்டான காரிய தடை இருந்தால் அது விலகி பண வரவுகள் வந்து சேரும். வெளிநாட்டு பணம், வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொடர்புடைய கம்பெனியில் வேலை பார்த்தா அந்த கம்பெனி மூலமா கிடைக்க வேண்டிய சம்பள உயர்வு மற்றும் உங்களுக்கு வர வேண்டிய ஷேரு பங்கு, சொத்துக்கள் ரீதியாக கிடைக்க வேண்டிய ஷேர் பங்கு போன்றவைகள் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். ஆக மொத்தம் நீங்கள் எதிர்பார்த்த அல்லது உங்களுக்கு வர வேண்டிய பணத்தொகையானது இதுவரை தடைபட்டு வந்திருந்தால் இனி தடையின்றி உங்க கைக்கு வந்து சேரப்போகுது. அதே போல கூட பிறந்த சகோதர சகோதரிகளால் பண ரீதியான ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருந்தாலும், உறவுகள் ரீதியாக இது பிரச்சனை ஏற்பட்டிருந்தாலும் அந்த ரெண்டுமே சரியாகி இனி பணமும் வந்து சேர்ந்து பாசமான உறவுகளாகவும் அவர்கள் மாறுவார்கள். அதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. அதே போல உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கு நடக்க வேண்டிய ஒரு நல்ல காரியம் நடக்கல, அது தடையா இருக்குது. அதனால உங்களுடைய வாழ்க்கைக்கு அவர்களே ஒரு முட்டுக்கட்டையா இருக்கிறாங்க அப்படின்னா அந்த காரியம் நடந்து முடிஞ்சு உங்களுடைய வாழ்க்கைக்கு வழிவிட்டு விலகுவார்கள். அப்படி ஒரு நிலைப்பாடு நடக்க போகுது. மேலும் 5ல் இருக்கக்கூடிய rahu பகவான் கண்டிப்பா அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெற்றுக் கொடுப்பார். ஒரு வியாபாரமா இருக்கலாம், தொழிலா இருக்கலாம், ஒரு வேலையா இருக்கலாம். ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கும்போதே சைடில் ஒரு பிசினஸ் பண்ணக்கூடிய அமைப்பையும், ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கும்போதே இன்னொரு பார்ட் டைம் வேலை பார்க்குற அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதே போல வெளியூர்ல, வேற மாநிலத்துல அல்லது வெளிநாட்டுல தங்கியிருந்து படிச்சுக்கிட்டே வேலை பார்க்கக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கிறாரு இந்த கேதுவான் மற்றும் rahu பகவான். ஸோ இந்த அமைப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்துல 7ல guru பகவான். அந்த guru பகவான் வக்ரம் அடைய போறாரு October 9. அப்போ கேதுவே முழுமையான பலனை உங்களுக்கு அள்ளி கொடுக்க போறாரு. அந்த கேதுவுக்கு guru பார்வையும் கிடைக்குது. ஸோ கண்டிப்பா வாழ்க்கை துணை, நண்பர்கள், உறவுகள் இவர்கள் வழியில் வரவும் வருமானம் நிச்சயம். கண்டிப்பா அந்த உறவே வரவாக கிடைக்கும். ஸோ இதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ புதிய நண்பர்கள் உருவாவார்கள், வாழ்க்கை துணை கிடைக்கும், புதிய நட்புகளும் உறவுகளும் ஏற்படும் உங்களுக்கு. அது கேதுவால லாபத்தில் முடியும், அது எந்த சந்தேகம் இல்லை. ஸோ இதற்கு அடுத்து பாசம். கண்டிப்பா பிள்ளைகளால் ஏற்பட்ட பிரிவு, பிள்ளைகளால் ஏற்பட்ட மன கஷ்டங்கள், அதே போல பெரியப்பா சித்தப்பா போன்ற உறவுகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள், தாய் மாமன் வழி அல்லது மாமன் வழி உறவுகளால் ஏற்பட்ட தொல்லைகள் இனி இருக்காது. இந்த உறவுகள் மூலமாக ஏற்பட்ட பிரிவுகளும் பிரச்சனைகளும் நீங்கி இனி பாசமாக மாறுவார்கள். இதுல குறிப்பா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு திருமண வாழ்க்கையிலும் சரி, காதல் வாழ்க்கையிலும் சரி, தவறான ஒரு நபரை தேர்ந்தெடுத்து அதனால பிரச்சனை சந்தித்து கொண்டிருந்தால் அந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை அடைந்து இனி நல்லதொரு வாழ்க்கை உங்களுக்கு அமையும். இரண்டாம் கட்ட திருமண வாழ்க்கைக்கு நீங்க ரெடி ஆகிட்டீங்கன்னா நல்லதொரு துணையை கண்டுபிடித்து விடுவீர்கள். அந்த துணை வந்து சேரும் இந்த கேதுவானுடைய நட்சத்திர பயிற்சி காலகட்டத்தில். சரிங்க, இதெல்லாம் இருக்கட்டுங்க. இந்த கேது நட்சத்திர பயிற்சி எப்பங்க நடக்குது அப்படின்னா November மாதம் 11ஆம் தேதி கேது பகவான் அஸ்த நட்சத்திரத்திலிருந்து இடம் மாறி உத்தர நட்சத்திரத்துக்கு அடி எடுத்து வைக்க போறார். அஸ்த நட்சத்திரம் வந்து சந்திரவானுக்கு நட்சத்திரம். ஸோ அதனால உங்களுடைய எண்ணத்திற்கும் உடலுக்கும் உங்களுடைய பதவி, பாசம், பணம் மற்றும் பாக்கியம், பட்டம் இதற்கு வந்த தடை இனி விலகும். ஸோ கேது மாறாரு, கண்டிப்பா அதுக்கு வழிவிட்டு நகர்த்திடுவாரு, கண்டிப்பா வழியை கொடுத்து விடுவார். ஸோ இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், கண்டிப்பா 11ல கேது அஸ்த நட்சத்திரம் விட்டு விலகிறாரு. அப்போ பெண்களுக்கு, அதாவது கணவனை இழந்தவர்களுக்கு, கணவனால் கைவிடப்பட்ட பெண்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்யுங்க. அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. அதே போல் ஏழை எளிய பெண்களுக்கு திருமண வாழ்க்கையில் கண்டிப்பாக உதவி பண்ணுங்க. அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லதாக இருக்கும். ஸோ அந்த புண்ணியம் உங்களுக்கு வலுத்து கொடுக்கும். அதே போல் குறிப்பிட்டு வயதான முதியவர்களுக்கு அன்னதானம், உணவு தானம் போன்ற விஷயங்களை தாராளமாக கடைபிடிங்க, ரொம்ப ரொம்ப நன்மை தரும். குறிப்பிட்டு சங்கடகர சதுர்த்தி அன்று வெள்ளையருக்கன் பூமாலை விநாயகருக்கு சாற்றி வணங்கும் பொழுது விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு எப்பேற்பட்ட காரிய தடையாக இருந்தாலும் அந்த தடை விலகி நீங்கள் நினைத்ததை நடத்தி கொடுப்பார் அந்த விநாயக பெருமான். அதுல எந்த வித சந்தேகமும் இல்லை. ஸோ இந்த மாதிரியான ஒரு வழிபாடுகளை தவறாமல் நீங்க பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும். மேலும் நண்பர்களே, இந்த விருச்சிக ராசியை பொறுத்தவரை சனி பகவானுடைய பார்வை விழுந்து கொண்டே இருக்குது. November 15க்கு அப்புறம் சனிவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருவாரு. ஸோ நாலுல இருந்து சனிவானோட பார்வை இருக்குது. அதனால சமூக சேவை, தொண்டு, அன்னதானம், சர்வீஸ் போன்ற விஷயத்துல அவ்வப்போது தலையிடுவது நல்லது. பாத யாத்திரை, மலையேறி சென்று ஏதாவது தெய்வங்களை வழிபாடு பண்ணுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த விஷயத்தை எப்பவுமே நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஸோ நல்லது. நாம் இன்றைய விருச்சிக ராசியில் பிறந்தவருக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.